அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் அப்கமிங்கில் வந்து சூப்பரான surprise லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஸ்பெஷலான விஷயங்கள் ஒன்று இல்லை ரெண்டு இருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இருக்கிறத நான் வந்து நாளைக்கு சொல்கிறேன், அது நாளைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிடும். செகண்டாக இருக்கிற ஸ்பெஷலான விஷயத்த வந்து நான் இப்போ சொல்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பொறுங்க பொறுங்க, இப்போ நீங்கள் வந்து என்னம்மா சொல்ல வர்ற, சொல்லுமா சீக்கிரமாக சொல்லு அப்படிங்கிறது மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அப்கமிங்கில் வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே ரெட் கலர் காரில் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரி நைட் ட்ராவல் பண்ணுறாங்க, காரில் போயிட்டுருக்காங்க. காவேரி வந்து பயங்கர எமோஷ்னலாக வந்து விஜய்கிட்ட வந்து சூப்பராக வந்து பேசிட்டு போயிட்டுருக்காங்க. அது வந்து சூப்பரான விஷயம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கார் வந்து ரொம்ப நாளாக வந்து விஜய் காவேரி அதில் ட்ராவல் பண்ணவே இல்லை இல்லையா, அதனால் வந்து கார் ட்ராவல் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய விஷயங்கள் வந்து செலிப்ரேஷன் மூடில் வந்து அவங்க இறங்கிட்டாங்க. நாளைக்கு பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சீரியல் பார்த்தாலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும் நல்ல விஷயங்கள் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு. காருங்கிறது வந்து நம்ம விஜய் காவேரிக்கு வந்து எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். அதை வந்து மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க காரு நம்ம விஜய் காவேரி அப்படிங்கும்போது அதை பயங்கரமாக வந்து ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி கார் வந்துருச்சு. பாட்டி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனதுக்கு விஜய் தான். விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து காரில் ட்ராவல் பண்ணலை. கண்டிப்பாக அதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நாளைக்கு இருக்குது அப்படிங்கிறதான். அப்கமிங்கில் நிறைய விஷயங்கள் கார் வந்து நமக்கு வந்து ப்ரொமோஷனாக கொடுத்துருக்காங்க. அப்கமிங்கில் அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இதுலேருந்து தெரிஞ்சிருச்சு. செலிப்ரேஷன் நம்ம விகா ஃபேன்ஸ் நினைக்கிறதெல்லாம் வந்து சீரியல் அப்டேட்டாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அங்கே தாங்க நிற்கிறாங்க மகாநதி அப்படிங்கிறத. எல்லா இடத்துலையுமே ஆல் ரவுண்டு அடிச்சிட்டு இருக்காங்க, பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஏரியா எங்கள் ஏரியா அப்படிங்கிற மாதிரி வந்து மகாநதி வந்து சுற்றி சுற்றி பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு நம்ம சப்போர்ட்டாக வந்து கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.